அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் நம்ம அந்த சூழ்நிலையோட நம்ம சூழ்நிலை நம்மளுக்கு ரொம்ப பெருசாக இருக்குல்ல. இந்தியா அமெரிக்காவுடைய ட்ரேட் யுத்தம் ரொம்ப முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா அடுத்தடுத்த மிரட்டல்கள் இந்தியாவுக்கு வந்து மறைமுகமாக ஒரு சில சமிக்கைகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுடைய கட்டளையை வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. என்ன கட்டளை நிறைவேற்றிருக்காங்க, அடுத்தடுத்த சம்பவங்கள் என்ன? இன்றைக்கி ரஷ்யாவில் இரண்டு முக்கிய சந்திப்புகள், ஒன்று அமெரிக்காவுடைய விக்ஸாப், ஒன்று இந்தியாவுடைய அஜித் தோவல் அவர்கள். இரண்டு பேருமே அங்கே தான் இருக்காங்க. என்ன முடிவுகள் எடுக்க போகிறாங்க? மிக முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நிறைய விஷயங்கள் அலச வேண்டியது இருக்கிறது. நிறைய நம்ம பொருளாதார வல்லுநராக எல்லாம் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம சப்மிட் பண்ணுற வீடியோ எல்லாமே கடந்த மூன்று நான்கு நாட்களாக அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றும் அதை பற்றி தான் பேச போகிறோம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய உலக அரசியலும் பேசிடலாம். சம்பவ இடத்துக்கு போயிடலாமா? இன்றைக்கெல்லாம் நிறைய அதிர்ச்சி தகவல்கள் காத்துட்ருக்கு உங்களுக்காகவே. வாங்க போகலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணால் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கள் போகலாம். இந்த ஒரு இமேஜ் உங்களுக்கு டெலகிராமில் கூட பதிவு பண்ணியிருந்தேன், ஷேர் பண்ணியிருந்தேன், பாருங்கள். புதிய தலைமுறை வெளியிட்ட பதிவு. இவங்க வந்து தந்தி டிவிக்கு கொஞ்சம் டஃப்பு கொடுத்துட்டாங்க. இந்தியாவை மிரட்டிய ட்ரம்ப், களமிறங்கிய நாமக்கல் மாவட்டம், ஆடி போய் நிற்கும் ட்ரம்ப் அப்படின்னு போட்டாங்க. ஐயா, இந்த நியூஸை கேள்விப்பட்ட ட்ரம்ப்புக்கு சாப்பாடு இறங்குமான்னு எனக்கு தெரியல. ஆடி போய் நிற்கும் ட்ரம்ப்னா என்ன, அமெரிக்கா அப்படியே சாதாரண நாடு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அது நாமக்கல் மாவட்டத்தில் எடுத்த முடிவுனால ஆடி போய் நிற்கும் ட்ரம்ப்னா ஐயா கொஞ்சம் பார்த்து உசுர பத்திரமா பார்த்துக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாங்களான்ற மாதிரிலாம் நானும் ரொம்ப பரபரப்பாக போய் படித்து பார்த்தா அந்த நியூஸ் ஒன்றும் இல்லை, சிம்பிள். நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு நம்ம அந்த தகவலை சொல்லியிருந்தோம். ஒன்றும் இல்லைங்க, நாமக்கல்லேருந்து நம்ம முட்டை ஏற்றுமதி பண்ணியிருந்தோம். ஏன்னா இடையில ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அங்கே பேர்ட் ஃப்ளூ வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதாவது பறவை காய்ச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் முட்டை விலை வந்து அங்கே ரொம்ப விண்ணை முட்டுகின்ற முட்டை விலை. நார்மலாகவே அமெரிக்காவில் இந்திய மதிப்பில் ஒரு ஒரு முட்டையே இரநூத்தம்பது ரூபாய் ரேஞ்சுக்கெல்லாம் போச்சுங்க. நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க ஐரோப்பா கிட்ட கேட்டு பார்த்தாங்க, அவங்களும் எங்களுக்கே சரியாக போச்சு, ஏற்றுமதி பண்ணல. இன்னும் ஒரு சில நாடுகள் ஏற்றுமதி பண்ணாதனால இந்தியா என்ன பண்ணாங்க, கொஞ்சம் ஏற்றுமதி பண்ணாங்க. அதனால் இப்போ இடையில் என்ன பண்ணிட்டாங்க, பேர்ட் ஃப்ளூ பிரச்சனை கொஞ்சம் சரியாயிடுச்சு. அது இல்லாமல் இந்த வரி விவகாரமும் ஒன்று இருக்குது. அதனால் இந்தியா கொஞ்சம் நிறுத்திட்டாங்க. நம்ம எடுத்த உடனே இந்த வரிக்காக தான் நிறுத்தினாங்களா அப்படின்னாங்கன்னா அதுக்கும் நம்ம செகண்டரி கேஸாக தான் அனலைஸ் பண்ண முடியும். இவங்க முட்டை விலையை நிறுத்தினதுனால அவங்க இதுக்கப்புறம் முட்டையே சாப்பிட முடியாதா, இல்லை கேக்கே தயாரிக்க முடியாதா, இல்லை ஆடி போன ட்ரம்ப் அப்படின்னா என்ன நம்ம எடுத்துக்கலாம்? நம்ம இன்னும் என்னால் ஈடு கொடுக்க முடியலைங்க. இந்த சேனல்களால் என்னால் ஈடு கொடுக்க முடியல. எனது தோல்வியை நான் மனதார ஒற்றுக்கொள்கிறேன். ஏற்கனவே நான் தந்தி டிவி அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். இது இரண்டாவது முறையாக எனது தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் இன்னொரு கேள்வி எனக்கு இருந்தது, அப்படின்னா இதை எப்படி டாப்பிக்காக போடுவாங்க? ஏன்னா இன்றைக்கி ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர், பாராளுமன்றத்திலேருந்து வெளியே வரும்போது இது மாதிரி இந்தியாவை மிரட்டுறாரு ட்ரம்ப்பு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் சீக்கிரம் இவங்க அடிப்பணிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா ஒரே ஒரு வகையில் மிரட்டினா போதும் மோடி வந்து மாட்டிக்குவார். அதானியே அதானியே லாக் பண்ணிவிடுவோம், அதானி மீது தடை விதிச்சிருவோம், இல்லை அப்படி இப்படின்னு மிரட்டினாவே போதும் இந்தியா பயந்துட்டு போய் எல்லாத்தையும் அவங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்ல வந்தார். அப்போ இது என்ன சொல்லுவாங்க, அது ஆடி போன ட்ரம்ப் அப்படின்னா அங்கே ஆடி போன மோடி அப்படின்னு போடுவாங்களா? இந்த செய்திக்கு என்னன்னு தெரியலையே. சரி, அது அவங்கவுங்க செய்திகள் அவங்கவுங்க ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு செய்தி நான் சொல்லிட்டு உள்ள போகிறேன். ரொம்ப பெருமையாக பட்டாசு வெடிக்காத குறையாக எங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லேண்ட் ரோவர்னுடைய சிஇஓவாக முதல் தமிழர், அப்படி கொண்டாடுங்க, பட்டாசு வெடிங்க. டாடா மோட்டார்ஸுக்கு சொந்தமான ஜாகுவார் லேண்ட் ரோவர் நிறுவனத்தின் முதல் இந்திய தலைமை செயலர் அதிகாரியாக தமிழ்நாட்டை சேர்ந்த பி பி பாலாஜி நியமனம். சரி, தமிழன்றனால ரொம்ப பெருமையாக போடுறாங்களா? அதே அவங்களுக்கு இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன். இந்த நியூஸ் பாருங்கள். ஏசியானுடைய லார்ஜஸ்ட் டேட்டா சென்டர் கூகுள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு. எங்கே? ஆந்திர பிரதேசில் அவனுடைய டேட்டா சென்டர் அமைக்கிறாங்க. இவர் யார்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே அளவுக்கு தான் பட்டாசு வெடித்து வெடித்து பழைய ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டில். ஏன் தமிழ்நாட்டில் நிறுவாமல் ஆந்திர பிரதேசுக்கு போகிறாங்க? இதே தாங்க ஐயா உலக இது உலக இது. யாராவது ஒரு அரசியல் தலைவர் ஜெயிச்சிட்டா போதும், ஏஹே தமிழர் அமெரிக்காவில் ஜெயிச்சிட்டாரு, இந்த தமிழர் அங்கே ஜெயிச்சிட்டாருன்றாங்களே, அவங்களால நம்மளுக்கு நயா பைசா புரோஜனம் இல்லை. இல்லை நயா பைசா புரோஜனம் கிடையாது. இங்கே தமிழர் ஆச்சா போச்சானுங்க பெருமை கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாம் நம்ம அமெரிக்காவிலே பார்த்துட்டோம். நம்ம அங்கே பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க. சப்போஸ் கமலா ஹாரிஸ் அவங்க வந்திருந்தாங்கன்னா கூட இந்த மாதிரி நிலைமை இருந்திருக்குமானா அப்பயும் இந்த மாதிரி நிலைமை தான் இருந்திருக்கும். ஏன்னா இதெல்லாம் எழுதி வைக்கப்பட்ட விதி. அமெரிக்காவில் அடுத்தடுத்த ஐந்தாண்டு திட்டத்தில் இதெல்லாம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணுன்றதில் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அதனால் யார் எந்த அதிபர் வந்தாலும் அந்த ரெகுலேஷனை பெருசு அளவுக்குலாம் மாற்றி மாட்டாங்க. இங்கிருந்து போகிற இந்தியரே அங்கே பெரிய அளவுக்கு ஆட்சி அமைத்தா கூட அவரையே மீறி நடந்து கொண்டிருக்கும். அங்கே இருக்கக்கூடிய செனட்டர்கள் வந்து ரொம்ப அதிகாரம் படைத்த செனட்டர்களாக இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்க தான் அடுத்தடுத்த செய்தி வெளியிட்டே இருக்கிறாங்களே. இன்றைக்கி ஐஎம்எஃப் வேறு இன்னொரு நியூஸ் வேறு வெளியிட்டாங்கல்ல, இந்தியா வருகின்ற ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சுக்குள்ளார இரண்டாவது வளர்ந்த நாடாக, முதல்ல சீனா வருது, அடுத்து இந்தியா வருது, அடுத்து மூன்றாவது இடத்துக்கு அமெரிக்கா வருது, அப்புறம் தான் இந்தோனேசியா, நைஜி இந்தோனேசியா பாருங்கள் தேர்ட் பிளேஸ் வந்துடுறாங்க. ஐரோப்பாலாம் இதில் அவங்க லிஸ்ட்லேயே இல்லாமல் எல்லாம் கலந்து ஓடிட்டாங்க, ஆல்மோஸ்ட் காலியாகி நிற்கிறாங்க அவங்க. இதையெல்லாம் பார்த்து அமெரிக்கா விட்டுருவாங்களா விடுவாங்களா இல்லை ஐரோப்பா தான் விட்டுருவாங்களா? இந்த நியூஸ் தொடர்ந்து வர வர. அதனால் இனி இந்த பொருளாதாரங்களை பொருளாதார சூழ்நிலைகளை மாட்டி மாற்றி எழுதுவதற்கான தொடக்க காலமாக ரொம்ப நாள் தள்ளி போடல, நெருங்கிட்டாங்க அவங்க.
நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன். இந்தியாவை வந்து மிரட்டுறாங்க. இப்போ நாங்கள் சொல்கிறதை நீங்கள் கேட்கல அப்படின்னா முடிச்சுடுவோன்ற மாதிரி தான் மிரட்டுறாங்க. ஏன்னா நேற்று இரவு பாகிஸ்தான் வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் மீறி காஷ்மீருடைய பூஞ்ச் பகுதியில் இராணுவம் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்தியா வந்து துப்பாக்கி சூட்டுக்கு இந்திய இராணுவம் சார்பில் ப தக்க பதிலடி கொடுத்துருக்கு. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் திடீர்னு இந்த தாக்கல் நிகழ்த்துறாங்கன்னா நம்ம என்ன எடுத்துக்கலாம்? நம்ம மறைமுகமாக என்ன சொல்ல வராங்க அந்த உலகத்துக்கு அப்படின்னா, பாகிஸ்தானை வைத்து மறுபடியும் உங்கள் மீது தாக்கல் நடத்தணும்னா எந்த ஒரு நாடு பொருளாதாரத்தில் சீர்குலையணும்னோ அந்த நாடு யுத்தத்துக்குள்ளே நுழைஞ்சது அப்படின்னா அது ஒன்றுமே இல்லாமல் நம்ம மறுபடியும் பதினஞ்சு வருஷம் பின்னோக்கி போயிடணும். ஸோ இது மூன்று வித காலகட்டம் அப்படின்னா, ஒன்று ரஷ்யா உக்ரைன் அது நடந்துட்டுருக்கு, ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை காலி பண்ணிட்டாங்க. அடுத்தது சீனா தைவானா இல்லை சீனா சுற்றி இருக்கிற நாடா, அது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மூன்றாவது இந்தியா பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஆல்ரெடி வழக்கம் போல் அவங்க நாடு தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட எழுதி வச்ச மாதிரி தான் இப்போது நிலைமைக்கு இருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. நேற்று கூட நம்ம இந்திய இராணுவம் பெரிய அளவுக்கு நினைவுபடுத்தினாங்க. அந்த நாள் நெஞ்சிலே ஞாபகம் வந்ததே நண்பனே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. என்ன நீங்கள் அந்த காலத்தில் அமெரிக்காவுக்கு அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கு எதிராக நின்றீங்க இல்லையா, அதை நினைவுபடுத்தினாங்க இந்த சமயத்தில். இதில் நம்ம இரண்டு மூன்று ஆங்கிளில் கூட பார்த்துடலாம். இந்த let's make a deal அப்படின்னார்ல யார், ட்ரம்ப் அவர்கள். நான் சொல்லி தான் வரி உங்களோட வரி விதிச்சிடுவேன், வாங்க டீல் ஏற்படுத்தலான்ற நான் சொன்னதுனால தான் இந்தியா பாகிஸ்தான் யுத்தமே நின்றுச்சுன்னு சொன்னார். இப்போ என்ன சொல்வார்? இப்போ நம்ம பெரிய அளவுக்கு அவர் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஏற்று பேசிகிட்டு இருப்பேன், எப்போ என்ன சொல்லுவார்? இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் அதாவது இது ரொம்ப இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்பாங்களா அப்படின்றதுல எனக்கு இன்னுமே அந்த பயம் இருக்குது. பயம்ன்றதை விட அது வேறு ஆங்கிளில் கூட சொல்லலாம். ஏன்னா இதே மாதிரி தான் நல்லா பாசிட்டிவாக போச்சுங்க இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் கூட திடீர்னு ரெண்டு நாள் நிறுத்திட்டாங்க. அந்த மாதிரி இதையும் நீங்கள் சப்போஸ் திடீர்னு நிறுத்திட்டாங்கன்னா அது வேறு விதமாக ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக மாறிடும். அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் ஓடி வந்து என்ன சொல்லுவாருன்னா, சப்போஸ் இந்தியா இந்த யுத்தத்தை நாங்கள் வேறு விதமாக திருப்புறோம், நாங்கள் ரஷ்யா கிட்ட வாங்கலை, அது மாதிரிலாம் சப்போஸ் திருப்பிட்டாங்கன்னா, சப்போஸ் நான் கொஷின் மார்க் போட்டுக்கோங்க, திருப்பிட்டாருன்னா அவ்வளோதான், ட்ரம்ப்பை கையிலே பிடிக்க முடியாது. நோபல் பரிசுக்கு மேலே அவ்வளோதான், ஒரே மிரட்டலை இந்தியா எங்ககிட்ட அடிப்படைஞ்சிருச்சுன்னு அடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே கம்பு சுற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுவும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ப முடியலைங்க எதையுமே, என்னால் இந்த ஒரு ப்ரிடிக்ஷன் மட்டும் நம்ப முடியல. இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தியா சொல்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா ரஷ்யாவோட நட்புன்னு அடிப்படையில் மீதி எல்லாமே. இப்போ நம்ம ட்ரம்ப்பு கிட்ட கேட்குற கேள்வி என்ன, இப்போ let's make a deal வந்து உண்மையாக பொய்யா, இந்த இடத்துல கேள்வி ஒன்று வந்துருச்சு. அப்போ உங்களை எதிர்த்து இந்தியா நிற்கிறதே, அப்போ அன்று நிஜமாவே உங்கள் பேச்சை கேட்டிருப்பாங்களான்றது ஒன்று. இரண்டாவது சந்தேகம் என்னென்னா, ரஷ்யா தோக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு குரூட் ஆயிலோட டாலர் வந்து ஐம்பதுக்கு கீழே வந்தாவே போதும், ஆல்மோஸ்ட் இங்கே காலி ஆகிடுவாங்க அப்படின்ற ஒரு அடிப்படையின் சாராம்சத்தில் நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ சமீப காலமாக இந்த தடையினால் குரூட் ஆயிலோட விலை வந்து பெரிய அளவுக்கு ஏறப்போகுது, ஏ கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கு. அது இல்லாமல் இன்னொரு சம்பவம் செஞ்சிட்ருக்காங்க உக்ரைன் மூலிமா. அப்போ நீங்கள் எந்த அளவில் வெற்றி பெறீங்க? சப்போஸ் இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்குறத நிறுத்துனாங்கன்னா மறுபடியும் குரூட் ஆயில் வந்து பேரலுக்கு எண்பதுல தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே, மறுபடியும் தொண்ணூறு டாலருக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது எப்படி அவங்க வெற்றின்னு கொண்டாடுறாங்கன்னு தெரியல. இது இரண்டுமே ட்ரம்ப் அவர்களை நோக்கி வை நோக்கி வைக்கப்படுகிற கேள்வி. அதிபர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் இந்தியாவை மிரட்டுறீங்க, பட் இந்தியா சார்பாக நீங்கள் பெரிய அளவுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட்டை ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கீங்களாமே, யுரேனியம் போன்ற எலிமெண்ட்டெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்களாமே அப்படின்னா எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு. அவருக்கு அதை பற்றி தெரியாது அப்படின்னா அது நேச்சுரலாகவே அது திடீர்னு மேடையில் கேட்கும்போது நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்த்துடலாம். இப்போ நான் நாட்டோட பிரதமருக்கும் சரி முதலமைச்சருக்கும் சரி எல்லா விவகாரங்களும் எல்லா நுணுக்கங்களும் தெரியுமா அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு தான் தெரியும். நம்ம எந்தெந்த பர்டிகுலர் பொருளை ஏற்றுமதி பண்ணுறோம் இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னா அவங்க உடனே டக்குன்னு சொல்லுவாங்களான்னா அதை சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய நாடுகள் இருக்கும், நிறைய நாடுகளில் அது குறிப்பிட்ட பர்டிகுலர் பொருள் எந்தெந்த ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறோமா அப்படின்ற அந்த ஆங்கிளில் பார்க்கலாம். நம்ம இப்போதைக்கு ட்ரம்ப் அவர்கள் பிடிக்கலன்றதுக்காக இதை நம்ம வேறு விதமாக சொல்ல முடியாது. பட் ஆனால் இந்த விவகாரத்தை கையில் எடுத்ததுக்கப்புறம் உங்கள் நாடு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதே தெரில அப்படின்றதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமா பார்க்கலாம். நம்ம ரஷ்யா கிட்ட வாங்குறது தெரிலன்னு சொல்கிறாரா இல்லை இந்த விவகாரத்தை பற்றி தெரிலன்னு சொல்கிறாரா அப்படின்றத இனி வரக்கூடிய காலங்களில் தெரியும். ஒருவேளை சரியான ஆளுங்களாக இருந்தால் நீங்கள் இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட எதுவுமே வாங்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டு ஐரோப்பா முழுவதும் ரஷ்யா கிட்ட வாங்குறதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இந்தியா கிட்ட ஓடி வந்தாங்கன்னா அது நியாயமாக இருக்கும். ட்ரம்ப்போட தேர்தல் அதிபராக செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கடைசி வரைக்குமே அவருக்கு இணையான ஒரு தலைவராக வந்தார் நிக்கி ஹேலி அப்படின்றவங்க. கடைசி வரைக்குமே வந்து கடைசியாக தான் அவங்க வித்ட்ரா பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ட்ரம்ப் வந்து அதிகார அதிபராக போட்டியில்லான்னு அதிகாரப்பூர்வமாக அவங்களுடைய ரிபப்ளிக்கன் பார்ட்டி வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. நிக்கி ஹேலி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சீனாவை விட்டுட்டு நம்மளுக்கு வழக்கமான எதிரியை விட்டுட்டு நம்மளோட நட்பு நாடான அமெரிக்காவை பகைப்பது எந்த விதத்தில் நியாயம் இருக்கிறது, நட்பு நாடான உறவை தீயிட்டு எரிப்பதா என பெரிய அளவுக்கான ஒரு காட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் நேற்று இரவு பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அவங்க இரண்டு முறையில் கையில் எடுக்கிறாங்க. இந்தியாவையும் சீனாவையும் வந்து ஒரு சேர பகைக்க கூடாதுன்றதுக்காக சீனாவை கிட்ட நட்பையும் இந்தியா கிட்ட வந்து எதிர்ப்பையும் காட்டுறாங்க. சரி, வழக்கமாக நம்ம இதற்கு முன்பு எல்லாம் வந்து சீனா மீது எதிர்ப்பு காட்டும் போது இந்தியா மீது நட்பு காட்டும் போது ஃபயர் ஓட்ட நம்ம இப்போ அதுக்கு நம்ம எதிர்வினை ஆட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நல்லா நினச்சி பாருங்கள். இதுக்கு முன்பு சீனா கிட்ட நூறு பர்சன்ட் வரி இரநூறு பர்சன்ட் வரி என்னும் போதெல்லாம் இங்கே லோக்கல்லாம் பெரிய அளவுக்கு ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதனால் நம்ம எதை எப்படி பார்க்கலான்னா, சீனாவை வைத்து ஃபஸ்ட்டு அவங்கள ஹோல்டு பண்ணிவிட்டு இந்தியாவை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள கையில் எடுக்கலாம்னு எடுத்தால் கூட சீனா வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க தொடர்ந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு தொண்ணூறு நாள் கேப் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தொண்ணூறு நாள் நாங்கள் பாஸ் பண்ணி வைக்கிறோம், ஆனால் இந்தியா உடனடியாக நாங்கள் கொடுக்குறோன்னா மேபி ஷிஃப்ட் கோடெல்லாம் பேன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேங்க்குகள்லாம் இதுக்கப்புறம் தடுமாறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க எடுத்த உடனே மொதல் அடி ஒரு நாட்டை வந்து ஃபுல்லாக தர மட்டத்துக்கு இறக்கணும் அப்படின்னா ரஷ்யாவை அப்படி தான் பண்ணாங்க. எடுத்த உடனே மொதல் அடி என்ன பண்ணாங்கன்னா ஷிஃப்ட் கோடை பேன் பண்ணாங்க. நம்ம நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதுல டாலரை மையப்படுத்தி தான் நம்ம ஏற்றுமதி இறக்குமதி பண்ணும்போது ஷிஃப்ட் கோடை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். அப்படி இந்த ஷிஃப்ட் கோடை மையப்படுத்தி ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுகிற அனைத்து விவகாரங்களும் லாக் ஆகும். ஏன் அப்படின்னா இந்த SWIFT code major of the bank ஐரோப்பா பேங்க்கும் அமெரிக்கா பேங்க்கும் மட்டும்தான் இருக்காங்க, வேறு எந்த பேங்க்குமே கிடையாது. மேபி அங்கே கை வச்சாங்க அப்படின்னாங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஏற்றுமதி நிறுவனம் மற்ற நாடுகளுக்கு கூட எல்லாம் லாக் ஆகும். அதற்கு தான் இந்திய ஆல்டர்னேட் சோர்ஸாக என்ன பண்ணாங்கன்னா ரஷ்யா கிட்ட வந்து வாஸ்துரோ அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. வாஸ்துரோ அக்கௌண்ட் அப்படின்னா நம்ம இந்தியானுடைய ரூபாய் மதிப்பை இங்கே நம்ம டெபாசிட் பண்ணுறது, அவங்க ரஷ்யானுடைய ரூபிள் மதிப்பை அவங்க அங்கே டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இவங்க பேங்க் வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க, டாலர் இல்லாமல் ஏற்றுமதி பண்ணுறதில்ல. அதுவுமே இந்தியாவுக்கு என்ன சிக்கல் வந்தது சிக்கல் வந்தது அப்படின்னா எப்போவுமே இந்தியா ஏற்றுமதி நிறைந்த நாடுகளாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை, நம்மளோட தேவைகள் அங்கே அதிகமாக இருக்கும். நம்மளோட தேவைகள் அங்கே அதிகமாக இல்லைன்னா நம்ம நாணயம் வந்து அங்கே சர்ப்ளஸாக இருக்கும் அந்தந்த நாடுகளுக்கு. அப்படி சர்ப்ளஸாக இருக்கும்போது திடீர்னு அவங்க ஒரே சமயத்தில் அந்த நாணயத்தை வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோன்னு முற்படும் போது நம்மளுடைய ரூபாய் மதிப்பு பெருசாக அடி வாங்கும். அதனால் அதையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. நம்ம எடுத்தோம் கவுத்தோன்ற முடிவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது, வசனத்து கரெக்டாக இருக்கும். ஆனால் நடைமுறையில் கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது ரொம்ப ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷனை இந்தியா சந்திக்கும். அந்த கடினமான காலகட்டத்தில் எல்லா அரசியல் தலைவர்களும் ஒன்றிணைந்து எதிர்த்தாங்கன்னா அது ஆளுகின்ற அரசுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னும் போது எதிர்க்க ஆரம்பித்தாங்கன்னா அது அமெரிக்காவுக்கு சாதகமாக அமையும். இங்கே அரசாங்கமும் பெரிய அளவுக்கான சிக்கல்களை சந்திக்கும். ஏன்னா மக்களை எல்லாமே பெருசாக பாதிக்கும். இப்போ ஐரோப்பா மக்கள் வந்து அந்த சிக்கலை சந்திக்கிறாங்க அப்படின்னா அவங்க தலைவிதி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரஷ்யாவை எதிர்க்கிறதுனால இன்றைக்கி ஐரோப்பா மக்கள் ஒரு பிஃபோர் ஆஃப்டர் சார்ட்டே போட்டிங்க அப்படின்னா அவங்கள மாதிரி பாதித்த மக்கள் வேறு யாருமே கிடையாதுங்க. ரஷ்யாவுக்கு முன்னாடி இருந்த ஒரு விலையும் இப்போ இருக்கக்கூடிய விலையும், ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு இருக்கான்னா அந்த அளவுக்கு இல்லை. கொஞ்சம் பேலன்ஸ்டாக நம்ம பெட்ரோல் டீசல் விலையை எல்லாமே கொஞ்சம் அளவுக்கு பேலன்ஸ்டாக வச்சுருக்கோம். நம்மளோட ஐரோப்பாவெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம சிறந்த முறையில் வளர்ந்துருக்கிறோம் இந்த ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம். ஏன்னா நம்மளோட பொருளாதார கொள்கையும் ஓகே தான், நம்ம பெட்ரோல் டீசல் விலை கொஞ்சம் பேலன்ஸாக தான் வச்சுருந்தோன்ற ஒரு கூடுதல் தகவல். ஸோ இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த தடைகள் நம்ம ஏனா தானோன்னு பேச முடியாது. நெருங்க நெருங்க எங்கேயோ ஒரு இடத்துல பெரிய இடத்துல கை வைக்கிறாங்க. அந்த கை வச்சாங்கன்னா இந்தியா எப்படி தாங்க போகிறோன்றது தான். அதையும் தாண்டி நம்ம சவுதி அரேபியா கிட்ட இல்லை மற்ற நாடுகள்கிட்டலாம் டாலர் இல்லாத இறக்குமதிக்கான ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போட்டிருக்கோன்றது ஒரு கூடுதல் தகவல். அப்படியெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்களும் டாலரை வந்து தனது மதிப்பை இழக்குவாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலை பார்த்து இப்போ ட்ரம்ப் அவர்கள் கூடுதலாக இன்னொரு இரண்டு தகவல் என்ன சொன்னார்னா, நாளைக்கு வந்து எங்களோட தலைவர் விக்ஸாப் போகிறாரு. விக்ஸாப் அங்கே போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. பேச்சுவார்த்தை நடத்திட்டு ஓகேனா பரவாயில்ல, இல்லைன்னா கடுமையான கடுமையான வரிகள் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரம்ப் அவர்கள் பயங்கரமாக சொல்லியிருக்கிறார். பட் அதே சமயத்தில் இந்தியானுடைய அஜித் தோவல் அவர்கள் அங்கே போயிருக்கிறார், புடின் அவர்களை சந்திக்கிறார். ஆனால் நம்ம போகிறது எதுக்காக அப்படின்னாங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்காகவும் மற்ற அக்ரிமெண்ட்டுக்காக தான் போகிறோம். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்று வெளிப்படையாகவே நாங்கள் இந்தியாவுக்கு ஃபுல் சப்போர்ட்டோடு பண்ணுறோன்றாங்க. ஃபுல் சப்போர்ட்டோடு பண்ணுறேன்னு சொன்னாலும் ரஷ்யா பண்ணி தானே ஆகணும். ஏன்னா வேறு ஆப்ஷன் இல்லைல்ல. பிரிக்ஸ் கூட்டமைப்பை வலு வலு வலுப்படுத்துவதற்காக இந்தியாவுக்கு இன்னொரு ஒரு ஆப்ஷன் என்னென்னா, பிரேசில் வந்து நேற்று லூலா சில்வா அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, எந்த காலத்துலையும் சரி என் பேரன் கூட இதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரம்ப்புக்கிட்டேயே அமெரிக்கா கிட்டேயே போய் பேச மாட்டாங்க. இனிமேட்டு அவங்க வந்து கெஞ்சினா கெஞ்சிட்டோம், இல்லைன்னா கிடையவே கிடையாது. இரண்டு நோக்கம், ஒன்று ஷி ஜின்பிங், இன்னொன்று மோடி. இவங்க போதும் எனக்கு, நான் எல்லா ஏற்றுமதி இறக்குமதி இங்கே பண்ணிக்கிறேங்க. அவங்க என்ன, அவங்கெல்லாம் வாழ முடியாதா? அவங்கெல்லாம் நாட்டை ரன் பண்ண முடியாதா? என்னம்மா தடை அப்படி ஒன்று மிரட்டுறாங்க. ஆ, யாருக்கிட்ட வந்து மிரட்டுறாங்க? இவங்கெல்லாம் பிரிக்ஸ் கூட்டமைப்பு இருக்க நாங்கள் பார்த்துக்குறோம் போங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சொல்லியிருக்கிறாரு. சரி பார்க்கலாம், நல்லா தான் போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு ஃபோர்ஸ் பெரிய அளவுக்கு இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் இது ஆரம்ப கட்டத்திலே இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு எடுக்கலன்றதை நான் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ரொம்ப நாளாக புலம்பிகிட்டே இருப்பேன். ஒரு கல்யாண கூட்டத்தில் டீ சாப்பிட்ற மாதிரி போயிட்டு வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிட்டுருக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பில். பொது நாணயம் உருவாக்குறோம் உருவாக்குறன்ற பேரில் ஒவ்வொரு நாடுகளோட ஈகோனோட பிரச்சனைலாம் தொடர்ந்து பெண்டிங் நின்றுட்டே இருக்குது. அதுவும் குறிப்பாக அவங்களுடைய பிரதான குற்றச்சாட்டை இந்தியா மீது தான் வைத்தாங்க. இந்தியா கரெக்டான நிலைப்பாடு எடுத்தாங்கன்னா சூப்பராக உருவாக்கலான்ற மாதிரி வைத்தாங்க. இப்போ நல்ல நிலைப்பாடு தான், பார்க்கலாம். பிரிக்ஸ் கூட்டமைப்பு அடுத்த கூட்டம் நம்ம இந்தியாவில் தான் நடத்த போகிறாங்க, எடுக்க போகிறாங்களான்றதை பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விவகாரத்துலையும் கண்டிப்பாக கை வைப்பாங்க. ஸ்டீல் ப்ராடக்ட், ஸ்டீல் வந்து ஃபஸ்ட்டு சீனா இருக்காங்க. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சு மெட்ரிக் டன் அளவுக்கான ஃபஸ்ட்டு அவங்க தான் ஓவரால் வேர்ல்டில் உற்பத்தியில். அடுத்து இந்தியா இருக்காங்க, அடுத்து ஜப்பான். அது ஜப்பானுடைய ஸ்டீல் ப்ராடக்ட் அமெரிக்காக்குள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. அடுத்து கண்டிப்பாக ஸ்டீல் ப்ராடக்ட்டுக்கான ஒரு கை வைப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் கை வைக்கிறீங்களோ இல்லை, உங்கள் பொருளாதாரத்தை பாருங்கள். அமெரிக்கா ஒரு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஹவுசிங் லோன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஹவுசிங் லோன் வந்து அதிகமாக வாங்கி புது வீடு நிறைய பேர் வந்து வாங்குறாங்க அப்படின்னா, பையர்ஸ் அதிகமாக வாங்கினாங்கன்னா புது வீடுலாம் அந்த நாடு வந்து பொருளாதாரத்தில் நல்லா வளருதுன்னு அர்த்தம். எந்த ஒரு நாட்டோட மக்கள் புது வீடெல்லாம் அதிகமாக தனது வீட்டுடைய மனைகள்லாம் செல் பண்ணுறாங்களோ அந்த நாடு பொருளாதாரம் அதல பாதாளத்தில் போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த மக்கள் செலவினங்கள் அதிகமாகுது, அவங்களால சமாளிக்க முடியல, பேங்க்ரப்ட் ஆகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை வளர்த்துறாங்கன்னு அர்த்தம். அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டட்டுமா? இந்த சார்ட்டை பாருங்கள். இது அமெரிக்கானுடைய ஹோம் பையர்ஸ். இப்போ லாஸ்ட்டாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு சேல்ஸ் பண்ணுறவங்க, பைய வாங்குறவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க கீழே. ஆனால் ப்ளூ கலர் நீல கலர் இருக்குது பாருங்கள், செல் பண்ணுறவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. எப்போல்லாம் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்போல்லாம் அந்த சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இவங்க நல்லா இருந்தாங்க. பாருங்கள், பையர்ஸ் அதிகமான பேர் வீடுகளை வாங்கினாங்க, செல் பண்ணுறது வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. அதுக்கு இடையில மற்ற எல்லா காலகட்டத்திலையும் பாருங்கள், இவங்களாம் பொருளாதாரம் அடி வாங்கி, அதுவும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிக மோசமான சூழ்நிலையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்தில் அமெரிக்காவில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த சூழ்நிலை ஏற்படுகிறதுன்றாங்க. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த தடைகள் விதிக்கும் பட்சத்தில் எங்களுக்கு ரெண்டு கண்ணு போகுது அப்படின்னா உங்களுக்கும் ஒரு கண்ணு போகும் அமெரிக்கா, அதை எழுதி வைத்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். அதுக்காக ஏதோ ஒரு மூலையில் நம்ம உட்காந்துட்டு இந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது, மிரட்ட முடியாது. இருக்கிற தகவலை நம்ம சொல்லலாம். அடுத்து நம்ம நேராக ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஏன்னா எப்போல்லாம் அமைதி பேச்சுவார்த்தை வருதுன்னும் போதோ ஒரு சில வேலைகளை செய்வார், சித்து வேலைகளை வந்து செய்வார். இவர் சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா அது மாதிரி ஆள் தான் ஜெலன்ஸ்கி. உங்களுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னைக்கு இவரோட ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். இன்னைக்கு ரஸ்கா குஸ்கான்னு சொல்லிட்டு தனது வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு அட்டாக் பண்ணுறாங்க, டெய்லியும் அட்டாக் பண்ணுறாங்க. ஆனால் அமெரிக்கா ப்ரொப்போஸ் பண்ணாங்கன்னா நான் இம்மீடியட்டாக சீஸ் ஃபயர் கொண்டு வர நாங்கள் தயாராக இருக்கோம். எந்த வகையான ஃபார்மட்டாக இருந்தாலும் சரி, இந்த வாரை நிறுத்துவதற்காக நிறைய மக்கள் இழப்ப இழக்கிறாங்க, அதனால் இந்த வாரை நிறுத்துவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் எதிரிகள் தொடர்ந்து எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், எங்களுடைய ஜெனரல்ஸ் நிறைய இடத்துல தாக்கல் நகல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பொறுமையாக இருக்கிறோன்ற மாதிரி தான் சொல்கிறார். ஆனால் கடந்த மூன்று நாட்களாக கரெக்டாக நோட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ விக்ஸா போய் பேச்சுவார்த்தை நடத்துகிற இந்த சமயத்தில் கரெக்டாக ரஷ்யா கிட்ட நம்ம ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு நெருக்கடிகள் கொடுக்குற சமயத்தில் அவங்களோட ஆயில் எனர்ஜியை ஃபுல்லாக எங்கெங்கே இருக்கோ கடந்த மூன்று நாட்களில் சொல்லி வைத்த மாதிரி அத்தனை எத்தனை எண்ணெய் கிணறுகள் மீதும் தாக்குதலுங்க. யாரும் உக்ரைன் ரொம்ப பெருமையாக போட்டிருந்தாங்க. பெருமையாக என்ன போட்டிருந்தாங்கன்னா, உக்ரைன் வந்து இதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய டார்கெட்டாக அவங்களுடைய ஒட்டுமொத்த ஆயில் ஃபெசிலிட்டிஸை தான் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்னு பெருமையாக போட்டிருந்தாங்க நேற்று. நேற்று ரொம்ப பெருமையாக போட்டு அடி அடின்னு அடித்து ஒன்றுமே இல்லாமல் எண்ணெய் கிணறுகள்லாம் தனது வழி கொண்டு வந்துட்டு மறுபடியும் இங்கே ஓடி வந்து தனது ரஸ்கா குஸ்கா வீடியோவில் அடிக்கிறாங்க, அடிக்க போகிறாங்க, அடிச்சுட்டே இருக்காங்கன்னு சொன்னால் இது எந்த வகையில் நியாயம்? எந்த வகையில் இது அமைதி ஏற்பட்டு விடும்? இவ்வளோ அடித்ததுக்கு அப்புறமும் அமைதி ஏற்படும் நினைக்கிறீங்க. உடனே என்ன உலக மீடியாலாம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, என்ன எல்லா பத்திரிகைகளும் பெருசாக வந்து சொல்லுவாங்கன்னா, பெருசாக ட்ரை பண்ணாங்க. ரஷ்யா வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போதே உக்ரைன் அடிச்சிட்டாங்க. இவங்க அடித்ததெல்லாம் பூ தாக்குதல்னுவாங்க, அப்படியே பூ மலையடியே பொழிஞ்சு அங்கே அடித்தா மட்டும்தான் அங்கே தீவிரவாத தாக்குதலான்னுவாங்க. ஆனால் எந்த பக்கம் என்ன நடந்தாலும் சரிங்க, அமெரிக்காவுக்கு வந்து அந்த வருமானத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நேட்டோ நாடுகளை தனது கட்டுக்குள்ளே கொண்டு வர வைத்து, குறிப்பாக ஆயுதங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கணும்னா எனக்கு டவுன் பேமெண்ட் உடனே கொடுக்கணும்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஸ்வீடன், நார்வே, டென்மார்க் மூன்று நாடுகளும் சேர்ந்து ஐநூறு மில்லியனுக்கான ஆயுதங்களை வாங்கி நேரடியாக நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோன்றாங்க. இது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பர்ச்சேஸ். ஏற்கனவே ஜெர்மனியும் போலந்தெல்லாம் சொன்னாங்க, ஆனால் போலந்து பின்வாங்கிட்டாங்க, எங்ககிட்ட பணம் இல்லைன்ட்டாங்க. ஜெர்மனி என்ன பண்ணாங்க, கிரெடிட் பேஸில் கொடுங்கன்னு கேட்டாங்க, முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் வந்து சரி இருக்கிற பிரச்சனை வச்சு கொடுத்துடலான்னாங்க. இப்போ அவங்க நாட்டுக்குள்ளே பிரச்சனை. நோட் பண்ணீங்களா? சமீப காலமாக ஜெர்மனியுடைய ஃப்ரைட் ரைஸ் வந்து எந்த வார்த்தையும் பேசாமல் இருக்கிறார். ஏன்னா கொஞ்சம் ஒரு சில விஷயத்தை லாக்காக இருக்கிறாரு. அது என்னன்னு நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். கொஞ்ச நாளாவே மனுஷன் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறார். அந்த மும்மூர்த்திகள் அடிக்கடி போய் சந்திப்பாங்க. அந்த மும்மூர்த்திகள் கொஞ்சம் ஏதோ கேப் விட்டு வைத்திருக்காங்க. ஆனால் ஒன்று, இந்தியா மீது அடுத்து குறி வைக்கிறாங்க. அதுக்கான வீடியோ பதிவு உங்களுக்கு இரவு பதிவில் சொல்கிறேன் நான். இதில் இன்னொரு விஷயம் கூட நம்ம பேச முடியுங்க. இப்போ உக்ரைனுடைய அவர் யார், இன்டெலிஜென்னுடைய தலைவர் புடனோ அவர்கள்ட்ட கேட்குறாங்க, எப்படிங்க நீங்கள் ரஷ்யாவுடைய தகவல்களை அப்படி புள்ளிஞ்சு எடுக்கிறீங்களே, கரைஞ்சி எடுக்கிறீங்களேன்ற மாதிரி பயங்கரமாக சொன்னால், ஒன்றும் இல்லை, ப்ராஸ்டியூஷன்ஸ் ப்ராஸ்டியூஷன் தான் ஒரு சிறந்த வழி. எல்லா உள்ளோக தகவல்களுக்கும் நாங்கள் அதுதான் ஒரு சிறந்த பவர், அதை வைத்து தான் நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கேன்ற சொல்கிறாங்க. சரி, நம்ம புரிஞ்சு நீங்கள் இப்போ இல்லை, அந்த காலத்திலேயே உக்ரைனுடைய வீரர்களாக சோர்ந்து போயிருந்தாங்க. இந்த சோர்ந்து போய் வீரர்களை வந்து எப்படி இவங்க ரொம்ப அப்படி வெறி கொண்ட வேங்கைகளாக மாற்றி எல்லை கல்ல எல்லை பகுதியில் போய் அடி அடின்னு அடிக்கிறதுக்கு அப்பயே இவங்க என்ன பண்ணாங்க, உக்ரைனில் நார்மலாக பார்த்தோன்னா அந்த எக்ஸ் படம்லாம் செக்ஸ் படம்லாம் அதிகமாக எடுப்பாங்க, வீடியோஸில் எடுப்பாங்க. அந்த மாதிரியான வீடியோஸை வந்து எல்லை களத்தில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு அனுப்பி விடுறது, அனுப்பி விட்டு அவங்கள வெறி ஏற்றுறது. அது இல்லாமல் இந்த மாதிரியான அழகிகளை வந்து அவங்கள தொடர்பு ஏற்படுத்தி அவங்கள வெறி ஏற்றி செக்ஸ் வீடியோஸை அனுப்பி வெறி ஏற்றி நீங்கள் வந்து ரஷ்யாவோட எல்லை பகுதியில் பிடிச்ச ஆளுங்களாச்சு. இது வந்து அவங்க இருபத்தி மூணாம் புலிகேசியும் ஒத்துக்கிட்டாங்க, இவங்களும் ஒத்துக்கிட்ட ஒரு டைலாக் தானே. அப்பயே நினச்சி நீங்கள் அந்த காலத்துலேயே அந்த மாதிரி ஆளுங்களாக இருந்தவங்களே நீங்கள் இந்த காலத்தில் இப்படி தான் பண்ணுவீங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். நம்ம மற்றொரு மிக முக்கியமான தகவலுங்க, இந்த தகவல் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பக்குன்னு அப்படியே வேர்த்துருச்சு, ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நீங்களுக்கும் ரொம்ப வேர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெலாரஸை கடந்து லிதுவேனியா இருக்கு இல்லையா, நேட்டோ நாடுகளோட லிதுவேனியா, அந்த லிதுவேனியா நாட்டுக்குள்ளார என்னாச்சுன்னா ஒரு பெரிய ஒரு யூஏ இரண்டு கிலோ எக்ஸ்ப்ளோசிவோடு போயிட்டு விழுந்திருக்கு. ஒரு பொது வெளியில் விழுந்து லைட்டாக வெடிஞ்சிருக்கு போல், அப்படியே கரெக்டாக விழுந்துருச்சு. லிதுவேனியா யாருங்க? நேட்டோ நாடுகளோட ஒரு நாடு. ஆகஸ்ட்டு ஒன்றாந்தேதி இரண்டாம் தேதி இந்த நிகழ்வு நடந்திருக்கு. ஆர்டிக்கல் செவனை பயன்படுத்திடலாமா, முடிச்சிடலாமா, பெலாரஸை முடிச்சிடலாமா, ரஷ்யாவை முடிச்சிடலாமான்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். அப்போ நார்மலாகவே நேட்டோ நாடுகளுக்குள்ள ஒரு நாடு நுழைஞ்சுனாவே என்ன பண்ணுவாங்க, முடிச்சிடுவாங்க, கதையை எடுத்துடுவாங்கன்ற மாதிரி தான். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்தரலாம். தாய்லாந்து தாய்லாந்து வந்து எஃப் சிக்ஸ்டீன் போதிய அளவுக்கு செயல்பாடு கரெக்டாக இல்லாதனால நாங்கள் ஐரோப்பானுடைய யூரோ ஃபைட்டர் ஜெட் ஒரு ஆறுநூறு மில்லியனுக்கு நாங்கள் ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறோம். கம்போடியாவுக்கு எதிரான போரில் கொஞ்சம் சரியில்லை, மனசு சரியில்லைன்றாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து கொடுக்கலன்றாங்க. அதனால் நாங்கள் யூரோ ஃபைட்டருக்கு போகிறோன்றாங்க. ரைட்டு, தாய்லாந்து சுற்றி வளைச்சி நீங்கள் ஐரோப்பாவை நம்பி போகிறீங்க. துருக்கியும் யூரோ ஃபைட்டர் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் இரண்டு நாடுகளுக்கு என்ன சித்து வேலை செய்ய போகிறாங்களோ இனி நீ உங்கள் அது யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. துருக்கியும் யூரோ ஃபைட்டர் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் வேண்டான்ட்டு. அடுத்து தாய்லாந்து வந்து யூரோ ஃபைட்டர் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு சம்பவத்தை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜப்பானில் இருக்கக்கூடிய மெஹோமி அப்படின்ற ஒரு கம்பெனி, இந்த கம்பெனிக்கு வந்து இந்த கிளாஸ் ஃப்ரிகேட்னுவாங்க. அதாவது கிளாஸ் ஃப்ரிகேட்னா அந்த போர்க்கப்பலுக்கு பக்கத்தில் வந்து பாதுகாப்புக்காக போகக்கூடிய கப்பல்லாம் வந்து தயாரிப்பதற்கு அமெரிக்காக்கிட்டேயோ மற்ற நாடுகள்கிட்ட இல்லாமல் ஜப்பான்கிட்ட கொடுக்குறாங்க. ஜப்பான் வந்து செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் அந்த நிறுவனம் வந்து பெருசாக செயல்படல. பட் இருந்தாலும் ஆஸ்திரேலியா நம்பிக்கை வச்சு கமான் நீங்கள் பண்ணலாம் வாங்கினதுக்கப்புறம் ஆறு புள்ளி அஞ்சு பில்லியன் டீலில் ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு எட்டு கப்பலும் ஜப்பானுக்கு ஒரு மூணும் இது பண்ண போகிறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறாங்க. இது என்ன ஆக போதோ தெரில. இது சம்பவ நம்பர் இரண்டுன்னு வச்சுக்கோங்க. சம்பவ நம்பர் மூன்று, இரண்டு நாடுகள் வந்து விசா அப்ளை பண்ணுறாங்க, மலாவி, ஜாம்பியா. இதுக்கப்புறம் அந்த இரண்டு நாடுகள் அமெரிக்காவுக்குள்ளே பிஸ்னஸ் விசாவோ இல்லை டூரிஸ்ட் விசாவோ போகணும் அப்படின்னா பதினஞ்சு டாலர் பே பண்ணணுமா என்ட்ரி விசாவா. பதினஞ்சு டாலர் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு கோடியே மூணு லட்சத்துக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன் நான். இதுக்கப்புறம் மற்ற நாடுகளுக்கும் பொருந்துன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னா டூருக்கு போனாவே நம்ம ஒரு கோடி ரூபாய் அங்கே அமெரிக்காவுக்கு டொனேஷன் கொடுத்துட்டு தான் போகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா நாங்கள் ஏங்க ஐயா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து போகிறோம் அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருந்தாலும் போகிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம தடை விதிக்க முடியாது. நம்மளுக்காகவே பாருங்கள், பிலிப்பைன்ஸினுடைய மா மார்க்கஸ் ஜூனியர் ஜூனியர் மார்க்கஸ் அவர்கள் வந்தார் இல்லையா, அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்காரு பாருங்கள். இதுக்கப்புறம் இந்தியர்கள் வந்து ஃப்ரீ விசா போயிட்டு அருமையாக சுற்றி பார்த்து வரலாம். பிலிப்பைன்ஸ் வந்து நம்மளை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டே இருக்கலாம் பிலிப்பைன்ஸுக்கு. மற்ற தகவல் எதுவாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம். நம்ம பிலிப்பைன்ஸோட போட்ட ஒப்பந்தங்கள் என்ன, கனடாவில் காலிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, காலிஸ்தான் பயங்கரவாதிகள் வந்து ஒரு தனி ஒரு ரிபப்ளிக் ஆஃப் காலிஸ்தான் போட்டு ஒரு எம்பசியை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க கெ கனடாவுக்குள்ளார. ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். இது இந்தியா தனது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. என்ன பாஸ், இவர் வந்ததுக்கப்புறம் கார்னே வந்ததுக்கப்புறம் பெருசாக மாறும்னா அதே நிலமை தான். அங்கே காலிஸ்தான்கள் வந்து பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கை மட்டும் இல்லாமல் த ஒரு தனி எம்பசியை ஓப்பன் பண்ணுற அளவுக்கு தயாராகிட்டாங்களா கனடாவுக்குள்ளன்றதுக்கான இந்திய எதிர்ப்பு இதுக்கப்புறம் தெரிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.